அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிய்யத்தை வாயில மொழியலாமா? இப்போ ஹஜ்ஜுக்கு போகிறோம், உம்ரா செய்கிறோம், குர்பானி கொடுக்குறோம், அப்போ மட்டும் நிய்யத்தை வந்து வாயில மொழிகிறோமே, அப்போ தொழுகையில் வந்து சொன்னால் என்ன தப்பு? ஃபிக்கு நூல்கள்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, வாயில கூட நம்ம வந்து என்ன செய்யலாம், நிய்யத்தை வெளிப்படுத்தலாம், வார்த்தையாகவும் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை கேட்டிருந்தாங்க. அப்போ இது சம்மந்தமாக பார்க்கும்போது ஒரு 5 விஷயங்களை நான் தெரியப்படுத்துகிறேன், அதன் மூலமாக நம்ம விளங்கலாம் இதில் எது சரியான அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு. முதலாவது அம்சம், நிய்யத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்கிறாங்க, இன்னமல் அமாலு பின் நிய்யாத், செயல்கள் அனைத்துமே எண்ணங்களை பொறுத்து தான் இருக்குது. அப்போ நிய்யத் என்பது இபாதத்துகளுக்கு ஷர்த்தாக இருக்குது. தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜக்காத்தாக இருக்கட்டும், எல்லா இபாதத்துகளுக்குமே நிய்யத்து வந்து அவசியமானது. கட்டாயமாக நம்ம நிய்யத்தை வந்து வைக்கணும். சரி, இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ தொழுகையில் நம்ம எடுத்துக்குவோம். தொழுகையில் வந்து நிய்யத்தை வைக்கணும். இப்போ நிய்யத்தை வைக்கிறதுனா எப்படி? வாயினால் சொல்லணுமா அல்லது மனதால் நம்ம வந்து நிய்யத்தைனா உறுதிப்படுத்தணுமா என்பதை குறித்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரசூல்லாவை தொட்டு நம்ம பார்க்குறோம். ரசூல்லா வந்து தொழுகையில் ஓதும்போது நீங்கள் தொழுகையில் துவாவுல் இஸ்திஃப்தா, அதாவது சூரத்துல் ஃபாத்தியா ஓதுறதுக்கு முன்னாடி என்னென்ன துவாக்கள் ஓதலாம், அல்லாஹ் பாயித் பைனி, அதே மாதிரி வந்து இன்னி வஜாத்து போன்ற துவாக்களை ஓதுவதற்கு அனுமதி கொடுத்தாங்க. இது வந்து தொழுகையினுடைய ஒரு சுன்னத்தான விஷயம்தான். இதை வந்து ஒருவருக்கு தவறிட்டாலும் அவருடைய தொழுகைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி அத்தியாயத்தில் வந்து நம்ம ஓதுறோம், சலவாத்தெல்லாம் ஓதுனதுக்கு அப்புறம் என்னென்ன துவா ஓதணும், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர், அதே மாதிரி அல்லாஹும்ம இன்னி தலம்து நஃப்ஸி துல்மன் கசீரா, இந்த துவாலாம் நம்ம ஓதுறோம். இப்போ இதெல்லாம் என்ன, தொழுகையினுடைய விரும்பத்தக்க அம்சங்கள், சுன்னத்தான அம்சங்கள். இதை ஒருவர் செய்யலைனாலும் அவருடைய தொழுகைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ இந்த விஷயத்தை கூட ரசூலா நமக்கு கற்றுத்தந்தாங்க, தொழுகையில் எப்படி ஓதணும், எதை ஓதணும் அப்படின்னு. ஆனால் ரசூல்லாவை தொட்டு எந்த ஒரு அறிவிப்பிலும் இல்லை. ரசூலுல்லா தொழுகைக்காக நிய்யத்தை பற்றி சொல்லும்போது இவ்வாறு நான் தொழுகையை 4 ரக்காத்துகள் லுஹருடைய தொழுகையை இமாமாக நின்று அல்லாஹ் உனக்காக தொழுகிறேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னதாகவோ அல்லது அவ்வாறு சஹாபாக்கள் பதிவு செய்ததாகவோ அல்லது 4 இமாம்கள் கூட இந்த மாதிரி சொன்னதாகவோ ஒரு தகவலும் கிடையாது. நிய்யத்தை வெளிப்படுத்திய விதமாக நிய்யத்தை வைத்திருக்கிறாங்கன்னு வருது. அப்போ நிய்யத்தை வைத்திருக்கிறாங்கன்னும் போது அதை வெளிப்படுத்தினாங்கன்ற மாதிரி வார்த்தையில சொன்னாங்கன்ற மாதிரி ஒரு ஆதாரமும் வரல அப்படின்றத வச்சு நமக்கு என்ன விளங்கலாம், நிய்யத் என்பதை ரசூல்லா மார்க்கத்துல கட்டாயம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதை சொன்ன மாதிரி எந்த ஒரு சான்றுமே இல்லை, ஆதாரமே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம், நிய்யத் என்பதை ரசூல்லா மனசுல தான் உறுதிப்படுத்திருக்கிறாங்கன்றதுக்கு இது ஒரு தெளிவான ஆதாரம் ஒன்று.
அடுத்து பாருங்க, ரெண்டாவது ஒரு ஆதாரம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நாம செய்யக்கூடிய இபாதத்துக்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இபாதத்துல என்னென்ன அம்சங்கள் செய்கிறோமோ, உதாரணத்துக்கு ருக்கு செய்கிறோம், அதே மாதிரி வந்து சஜ்தா செய்கிறோம், அதே மாதிரி தொழுகைக்கு முன்னாடி என்னென்ன நிபந்தனைகள் இருக்குதோ, நம்ம வந்து கிப்லாவை முன்னோக்கிறது, ஆடைகளை வந்து எந்தெந்த அளவுக்கு வந்து மறைக்கணுமோ அந்த மறைக்கிற பகுதி, ஒழு செய்யறது, இது எல்லாமே இபாதத்தோடு சம்பந்தப்பட்ட அம்சங்கள். இப்போ இந்த அம்சங்கள்ல நம்ம எதை செய்யறதா இருந்தாலும் செய்வதற்கு ஆதாரம் தேவை. ஏன்னா இதெல்லாம் இபாதத்து. இப்போ நிய்யத்து வைக்கிறது ஒரு இபாதத்து. அல் ஆசுலு ஃபில் இபாதத்தி அல் மன, இபாதத்துன்னு ஒரு விஷயம் வந்து உறுதியாயிட்டுன்னு சொன்னா அதனுடைய அசல் என்னன்னு சொன்னா நம்ம அதுல எதையுமே செய்யக்கூடாது. எப்போ செய்வோம்? செய்யறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கணும். உதாரணத்துக்கு ரசூலுல்லாஹ் நீங்க ருக்குக்கு போகும்போது சுபஹான ரப்பி அலதீம் ஓதுங்கன்னு இருக்காங்க, சஜிதால சுபஹான ரப்பி ஆலா ஓதுங்கன்னு இருக்காங்க. இப்போ ஒருத்தர் புதுசா என்ன செய்யறாரு, இந்த துவா ஓதுறதை விட குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 மடங்கு நன்மை, நான் ருக்குலையும் சஜ்தாவிலையும் இந்த துவாவுக்கு பதிலாக குர்ஆனை ஓதிக்கிறேன்னு ஓத முடியுமா? முடியாது. ஏன்? குர்ஆனை ஓதுறது நன்மையான காரியமா இருந்தாலும் இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் ரசூல்லா என்ன சொன்னாங்களோ அதுதான் செய்யணும். அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா நிய்யத்தை வந்து மார்க்கத்துல கட்டாயம் சொன்ன ரசூல்லா எங்கேயாவது நிய்யத்தை வந்து வார்த்தையா சொன்னாங்களான்னா சொல்லலை. அப்போ இதுல நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா நிய்யத் என்பதை மனதில் தான் உறுதிப்படுத்த வேண்டும். அதனால தான் இஸ்லாமிய மார்க்கத்துல இபாதத்துன்னு ஒன்று உறுதியாயிட்டா அதுக்கான அடிப்படை எதையுமே செய்யக்கூடாது. எப்போ வரைக்கும்? ஆதாரம் கிடைக்கிற வரைக்கும். அதனுடைய அசல் என்ன? எதையும் செய்யக்கூடாது, தடை. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நிய்யத் சொல்வது தவறா, வார்த்தையில் சொல்வது தவறா, அதை வந்து மொழிவது தவறான தவறு தான். அதனால தான் அறிஞர்கள் இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றாங்க, மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் ஒருவர் நம்முடைய மார்க்கத்தில் புதிய ஒரு நிகழ்வு ஏற்படுத்துவாரோ, இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒரு அமலை செய்வாரோ அது நிராகரிக்கப்படும். அப்ப ரசூல்லாவை தொட்டு இப்படி நிய்யத்தை வந்து வார்த்தையா மொழிந்ததா ஒரு ஆதாரம் இல்லை. ரசூல்லா நிய்யத்தை வைங்கன்னாங்களே, எங்கேயாவது அதை வார்த்தையா மொழிஞ்சாங்களா? இல்ல இல்ல. அதனால தான் அறிஞர் என்ன பண்றாங்க, அதை பிதாத்துன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மூணாவது ஆதாரம். நிய்யத் என்கின்ற வார்த்தைக்கு நவா என்வின்னு சொன்னாலே அரபியில ஒரு விஷயத்தை மனசுல உறுதியா தீர்மானிக்கிறதுக்கு பேர் தான் நிய்யத். அப்ப அந்த அடிப்படையில தான் இஸ்லாமிய உம்மத்துல சஹாபாக்கள் காலம் தொட்டு நம்ம 4 இமாம்கள் வரைக்கும் பார்க்கிறோம். முன் சென்ற எல்லாருமே நிய்யத் என்பதை நாவால் மொழியாம மனசுல தான் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த மொழியே, அந்த அகராதி பொருளே நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நிய்யத் என்பது மஹல்லுஹா கல்ப், அதனுடைய இருப்பிடம் உள்ளமாகும். அப்போ உள்ளத்துல நம்ம வந்து பேச முடியாது, உள்ளத்துல ஒரு விஷயத்தை நம்ம நினைக்க தான் முடியும், உறுதிப்படுத்த தான் முடியும். ஆகவே நிய்யத்தை வார்த்தையில சொல்லக்கூடாது என்பதற்கு இதுவும் ஒரு பெரிய ஆதாரம். அடுத்து பாருங்க, நான்காவது ஒரு ஆதாரம். அப்ப ஹஜ்ஜில மட்டும் சொல்றோமே அல்லாஹும்ம லப்பைக ஹஜ்ஜன், அதே மாதிரி உம்ரால மட்டும் நம்ம என்ன வந்து வார்த்தையை சொல்றோமே, குர்பானி கொடுக்கும்போது பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்கிறோமே, அது மட்டும் நிய்யத்தை அப்போ மட்டும் வெளிப்படுத்துகிறோமேன்ற மாதிரி சில பேர் கேட்குறாங்க. இப்போ நல்லா ஒன்று புரிந்து கொள்ளணும். ஹஜ்ஜில் நம்ம இந்த வார்த்தையை சொல்கிறது, அல்லாஹும்ம லப்பைக ஹஜ்ஜன் அல்லாஹும்ம லப்பைக உம்ரத்தன்ற வார்த்தையை சொல்கிறது நிய்யத் இல்லை. மாறாக நிய்யத் என்பது மனசுல நம்ம சொல்றது. அந்த வார்த்தையை சொல்வது என்னன்னு சொன்னா, எப்படி நம்ம தொழுகைக்காக வேண்டி வரும்போது தொழுறோன்ற நிய்யத்தை மனசுல உறுதிப்படுத்திக்கிட்டு தக்பீரத்துல் இஹ்ராம் ஆரம்ப தக்பீர் அல்லாஹ் அக்பர் சொல்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு வாசகம் தான் அந்த வார்த்தை. விளங்குதுங்களா? அது நிய்யத்து கிடையாது. ரசூலுல்லாஹ் அது நிய்யத்தால மொழியில. ஏன்னு சொன்னா எந்த ஒரு சொல்லுவாங்க ஹதீஸினுடைய விளக்க உரைகள்லையோ இஸ்லாமிய மரபு பேசக்கூடிய அறிஞர்கள் யாருமே இந்த வார்த்தைகள்லாம் வச்சுக்கிட்டு ஹஜ்ஜில் மட்டும் நிய்யத்தை வந்து வார்த்தையில மொழிஞ்சிருங்க, குர்பானி கொடுக்கும்போது மட்டும் நிய்யத்தை வார்த்தையில மொழிஞ்சிருங்க, உம்ரா செய்யறதுக்கு மட்டும் வார்த்தையில மொழிஞ்சிருங்க, மற்றதுல மட்டும் நீங்க மொழியாதீங்களா பிரிக்கலை. நிய்யத் என்பதுனாலே மனசுல வந்து உறுதிப்படுத்துறது தான். அப்ப ஏன் இங்க சொல்றோம்னா இது நிய்யத்து கிடையாது. ஹஜ்ஜிலையும் உம்ராவிலையும் குர்பானி கொடுக்கும்போது பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்றதெல்லாம் நிய்யத்து இல்லை. மாறாக மனசுல நிய்யத்தை உறுதிப்படுத்துவோம். அது ஒரு திக்ர். அந்த திக்ர் வார்த்தை எப்படி திக்ரு? தொழுகைக்கு எப்படி நம்ம நிய்யத்தை வைத்து விட்டு மனசுல உறுதிப்படுத்தி விட்டு தக்பீரத்துல் இஹ்ராம் அல்லாஹ் அக்பர் சொல்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி உள்ள ஒரு அம்சம் தான். அதை நம்ம விளங்கிக்கணும். அடுத்து ஐந்தாவது ஒரு அம்சம். சில பேர் என்ன சொல்றாங்க, ஃபிக்கு நூல்கள்லாம் இருக்குது, இவங்களுக்கெல்லாம் தெரியலை, ஃபிக்கு நூல்கள்லாம் வந்து நிய்யத்தை வந்து மொழிவதற்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்கன்ற மாதிரி பேசுறாங்க. இப்போ இதை பற்றி அறிஞர்கள் பேசியிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, முன் சென்ற அறிஞர்கள், 4 இமாம்கள், முற்காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் யாருமே வந்து நிய்யத்தெல்லாம் வாயில சொல்றதுக்கெல்லாம் சொல்ல. பிற்காலத்தில் வந்த ஷாஃபி மதஹபை சேர்ந்த சில பேர் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அவங்கள்ட்ட புரிதலில் வந்த தவறின் காரணத்தினால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஹஜ்ஜில் வந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள், உம்ரால சொல்லக்கூடிய வார்த்தைகள், இது மாதிரி வார்த்தைகளை வைத்து அவங்க தவறா என்ன விளங்கிட்டாங்கன்னு சொன்னா, இதுதான் நிய்யத்துன்ற மாதிரி விளங்கிட்டாங்க. அது நிய்யத்தல்ல. தக்பீரத்துல் இஹ்ராம் எப்படி நம்ம அந்த அல்லாஹ் அக்பர் சொல்றோமோ அது மாதிரி இந்த இபாதத்துகளை செய்யும் போது அதுக்குள்ள ஒரு தனி வார்த்தை, அது தவறுதெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க இவங்க நிய்யத்துன்ற மாதிரி விளங்கிக்கிட்டாங்க. ஆக நிய்யத் என்பதை இந்த 5 ஆதாரங்களை அவங்களுக்கு தெரியப்படுத்தின. நிய்யத் என்பதை நாம் மனதில் உறுதிப்படுத்துவதற்கு தீர்மானிக்கிறதுக்கு பேர் தான் நிய்யத்து. அதை நாவுல வந்து மொழிஞ்சோன்னு சொன்னா அதை அறிஞர்கள் என்ன செய்திருக்காங்க, பிதாத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே நிய்யத்தை உள்ளத்துல தான் நம்ம என்ன செய்யணும், உறுதிப்படுத்தணும். நாவுல மொழியக்கூடாது. நம்ம எந்த விஷயத்தை சொன்னோமோ அதை சரியான முறையில் புரிவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.